Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுதான் ராகி உப்புமா. இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, ஒரு கப் அளவுக்கு ரவை, கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுமே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு ராகி மாவை சேர்த்துக்கோங்க. ராகி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ராகி மாவும் ரவையும் நல்லா வறுப்பட்டு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ராகி மாவும் ரவையும் நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் கெட்டிகள் இல்லாமல் வரும்.
இப்போ பாருங்கள், ரவையும் கேழ்வரகு மாவும் நல்லா வெந்து வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி உப்புமா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.